ஷோரூம்ல ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின்லாம் டிஸ்ப்ளேக்கு வச்சு பார்த்திருப்பீங்க. ஆனா ஒரே ஷோரூம்ல, அதுவும் நம்ம ராஜபாளையத்துல 150க்கு மேல வாஷிங் மிஷினும் ஃப்ரிட்ஜும் டிஸ்ப்ளேல வச்சு பாத்திருக்கீங்களா? இங்க பாருங்க, ராஜபாளையத்திலே எங்கும் இல்லாத அளவுக்கு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் இருக்கிற ஒரே இடம் பாரம்பரியம் மிக்க நம்ம ஊர் கடையான பழைய பஸ் ஸ்டாண்ட் ஸ்ரீ ரெங்கா ஏஜென்சி தாங்க. இவங்க கிட்ட சோஃபாஸ்ல ஆரம்பிச்சு வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான ஹோம் அப்ளையன்சஸும் அவைலபிளா இருக்குங்க. அதே மாதிரி எல்லா டாப் மாடல்ஸும் கிடைக்கிற ஒரே இடமும் இதுதாங்க. பணிவும் பண்பும் வாழ்க்கைக்கு அவசியம், உழைப்பும் நேர்மையும் தொழிலுக்கு அவசியம். அதுதாங்க நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் ரங்கா ஏஜென்சியோட கொள்கையே. விலை குறைவுக்கு 100% உத்தரவாதம் தர்றாங்க. இவங்க கிட்ட வாங்குற பொருட்களுக்கெல்லாம் பெஸ்ட் சர்வீஸ் மட்டும் தர்றது இல்லாம 0% EMI ஆஃபரும் கொடுக்குறாங்க. எல்லா விதமான கிரெடிட் கார்டு, டெபிட் கார்ட்ஸும் அக்செப்ட் பண்றாங்க. மொபைல் போன்ஸ்க்கு தனி டிவிஷனே வச்சிருக்காங்க. ஆல் டாப் மாடல் LED டிவிஸும் உங்ககிட்ட அவைலபிளா இருக்குங்க. பெஸ்டான தீபாவளி ஆஃபர்ஸும் போய்கிட்டு இருக்குங்க. யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. பாரம்பரியம் மிக்க நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் ரெங்கா ஏஜென்சி விசிட் பண்ணுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் பெஸ்ட் பிரைஸ்ல வாங்கிட்டு போங்க.